லைவ் அப்டேட்டு லைவில் தரமான சம்பவம் வந்து நடந்திருக்குது. அதாவது நம்ம வந்து ஒருத்தனை சூழ்ச்சி பண்ணி வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா நம்மளை வந்து பல சூழ்ச்சிகளை வந்து வீழ்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் முத்து பல சூழ்ச்சிகளை வந்து பண்ணால், Jacqueline பல சூழ்ச்சிகளை வந்து பண்ணுச்சு. கடைசியில் என்னாச்சு அப்படின்னா தன் சூழ்ச்சியால் தானே வீழ்ந்துட்டான் முத்து அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த படத்தை பாருங்கள். Jacquclin வந்து அப்படியே முத்துக்குமரனை வந்து கட்டி பிடிக்குது. கட்டி பிடிச்சி வந்து கேட்குது, ஏன்டா முத்து நீ வந்து விஷாலோடைய ஃபோட்டோ வந்து எடுக்க வேண்டியதா, நீ ஏன் தான் பவித்ராவோட ஃபோட்டோ எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு வந்து முத்து சொல்கிறான், இல்லை இல்லை 2 தடவை ரயான் வந்து விஷாலோட ஃபோட்டோவை தான் எடுத்தா, இந்த தடவை விஷாலோட ஃபோட்டோவை தான் எடுப்பான்னு நினச்சேன், அதனால தான் நான் வந்து பவித்ரா ஃபோட்டோ எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். தெரியுதுங்களா இவங்களுடைய சூழ்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. இவங்க ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு ஆல்ரெடி எல்லாமே தெரியும், இவங்க வந்து ஒரு சூழ்ச்சி பண்ணி தான் உட்காந்துருக்காங்க, நல்லா ஊத்த மாதிரி பேசிக்கிட்டு அது உள்ளே அப்படி வெளியே அப்படி காமிச்சிக்கிட்டு சூழ்ச்சி அதிகம் பண்ணுறாங்க. அதனால தான் அந்த சூழ்ச்சி என்ன ஆகிருச்சு, அந்த சூழ்ச்சி அவனே தாக்கி அவனே வீட்டுக்கு அனுப்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மூணாவது சுற்றில் வந்து எல்லாம் ஓடி வர்றாங்க. இதில் ரயான் என்ன பண்ணுறான் அப்படின்னா டக்குன்னு முத்துவோடைய ஃபோட்டோவை எடுத்துடறான். அது எடுத்து அவனுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அடி வேறு. அப்படி அடித்தாலும் அப்படி திரும்பி திரும்பி போய் வந்து ரயான் என்ன பண்ணுறான், இவனுடைய படத்தை வந்து அடிச்சிட்றான். அப்படி அடிச்சுட்டு அவன் வந்து வழியில் துடிச்சிக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி காலில் அடிபட்டுச்சுன்னு எல்லாம் என்னென்னு பார்த்துருக்காங்க. அப்படி முத்து ச்சே நம்ம தோத்துட்டோமே, இப்படி ஆகிப்போச்சு, ஐயோ ஐயோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதறு கதர்னு கதறிட்டு இருக்கான். அப்புறம் அது ரெண்டாவது புறமோல வந்தது வேறு ஏதோ ஒரு மாற்றி கேம் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. அதான் அவன் வந்து உட்காந்துருக்கா. உடனே இந்த மஞ்சரியும் இந்த Jacquclin வந்துட்டாங்க. ஒன் மோர் சிஸ்டர், என்னடா இப்படி போச்சு, ச்சே நீ கொஞ்சம் யோசிச்சிருக்க மாட்டியா, நீ ஏன்டா பவித்ராவோட எடுத்த, நீ விஷாலோட எடுத்துருக்கலாம்ல, நீ ரயானோட எடுத்துருக்கலாம்ல, ஐயோ போச்சா என்னடா இப்படி ஆகி போச்சேடா முத்து, அவன் ஃபீல் பண்ணுறானாலே இவளுக்கு இதுங்க. வன்மம் சிஸ்டர்ஸ்னால் பியூர் வன்மங்க. இதில் நம்ம தலைவியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக கேம் ஆடுது. எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ அவ்வளோ முயற்சி பண்ணுச்சு. முதல் சுற்றில் வந்து கடைசியாக வந்துச்சு. அடுத்த சுற்றில் வந்து கொஞ்சம் 4 பேத்துக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுத்து திரும்பிச்சு. இப்போ இந்த சுற்றில் வந்து ஒரு 3 பேர், இப்போ ரயான் எடுத்துட்டா, முத்து எடுத்துட்டா, நான் மூணாவது வந்து இவன் விஷால் வந்தால் நாலாவது நம்ம தலைவி வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தலைவி வந்து தன்னுடைய கேம் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணுது. அடுத்தடுத்த கேமுகள் எல்லாம் ஏதோ சம்பவம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.